இந்த உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த பால் இந்த விலங்குகளிடம் இருந்துதான் பெறப்படுகிறது. 1 லிட்டர் பால் மட்டும் இத்தனை லட்சங்களில் செல்கிறது. நாம் அனைவரும் பசும்பால் மற்றும் எருமைப்பால் தினமும் சாப்பிட்டு வருகிறோம். பால் உட்கொள்வது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை தரும் என்ற செய்தி எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். இருப்பினும் இவை மட்டுமல்ல, பல விலங்குகள் பால் கொடுக்கின்றன. இதுவரை கழுதைப்பால் மிகவும் விலையுயர்ந்த பாலாக நாம் கருதி வந்தோம். ஆனால் அதிக விலையுள்ள பால் ஒன்று இந்த உலகத்தில் உள்ளது. அதை பற்றிய பதிவைத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். மேலும் இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே வியூவர்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகிலேயே அதிக விலையுள்ள பால் அவை எலியின் பால் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இதுவே உண்மை. 1 லிட்டர் பால் லட்சக்கணக்கில் விற்பனை ஆகிறது. உண்மையில் இந்த எலியின் பால் ஏன் இவ்வளவு விலை உயர்ந்தது தெரியுமா? எலிப்பால் கிடைப்பது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. பால் எடுக்க 30 நிமிடங்கள் மட்டுமே ஆகும். ஆனால் எலியிலிருந்து மிகவும் குறைவான பால் தான் வருகிறது. 1 லிட்டர் பால் உற்பத்தி செய்ய சுமார் 40,000 எலிகள் வரை தேவைப்படுகின்றன. எனவே எலிகளிடமிருந்து சேகரிக்கப்படும் 1 லிட்டர் பாலின் விலை ரூ. 18 லட்சம் வரை விற்பனையாகிறது. மேலும் எலிப்பால் பல்வேறு ஆராய்ச்சிகளில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த எலியின் பால் மலேரியா பாக்டீரியாவை அழிக்கும் மருந்து தயாரிப்பில் முக்கியமாக பயன்படுத்தப்படுகிறது. அதாவது மற்ற விலங்குகளின் டிஎன்ஏவை விட எலி டிஎன்ஏ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மனித உடலுடன் அதிகம் தொடர்புடையது. எனவே சோதனை முறைகளை பகுப்பாய்வு செய்வது மிகவும் எளிதான பரிசோதனைகளுக்கு ஆயிரக்கணக்கான விலங்குகள் தேவைப்படுகின்றன.
அதற்காகத்தான் இந்த வகையான எலிகளின் பால் ஆராய்ச்சிக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.